இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Kadimi நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன, என்ன சம்பளமாக இருக்க போகுது அப்படின்ற தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் இந்த நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கு யாரெல்லாம் முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிகிரியை பொறுத்த வரைக்கும் ஆல் பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினான்காயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் டேக் ஹோம் சேலரியே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள், அட்டண்டன்ஸ் போனஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் E S I P F available, yearly once உங்களுக்கு போனஸும் இருக்கும். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா இமிடியேட் ஜாயினர் தான் இப்போதைக்கு தேவைப்படுது. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது. பூந்தமல்லி, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர், இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கு விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோ இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட் இருக்க போது அப்படின்ற முழுமையான தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு அப்படின்றதுனால எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.